விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். துருக்கி ஜனாதிபதி ரஜப் தய்யிப் எர்துகான் அவர்கள் தெரிவித்திருக்கிறார், இப்போது உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தக தொடர்புகள் உள்ளிட்ட தொடர்புகளையும் தாங்கள் துண்டித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலுடனான பல்வேறு தொடர்புகளை துருக்கி பகுதியளவில் துண்டித்துக் கொண்டிருந்தது கடந்த வருடத்தின் முதல் பகுதி முதல். அது உங்களுக்கு தெரியும். இறுதி பகுதியிலே அது பல்வேறு ஆயுத விற்பனைகளும் அதிலே உள்ளடங்குவதாக அமைந்திருந்தது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக உங்களோடு இணைந்து கொள்கிறோம். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய செயற்பாடுகளை கண்டித்தும் அதே போல துருக்கி மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான அத்தனை உறவுகளையும் நவம்பர் 13ஆம் திகதியிலிருந்து தான் உத்தியோகபூர்வமாக துண்டித்துக் கொள்வதாக துருக்கி அரசாங்கத்தினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி ரஜப் தய்யிப் எர்துகான் அறிவித்திருக்கிறார். சவுதி மற்றும் அசர்பைஜான் ஆகிய நாடுகளுக்கு விஜயம் செய்யும் நோக்கில் அங்கிருந்து விடை பெறுவதற்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்த போது துருக்கி ஜனாதிபதி இந்த தகவல்களை தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இஸ்ரேலுடனான உறவுகள் தொடர்பில் உத்தியோகபூர்வ அரசாங்க அறிவிப்பு இன்னும் வெளிவராத நிலையில் மிடில் ஈஸ்ட் ஐ நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. துருக்கி ஜனாதிபதி ரஜப் தய்யிப் எர்துகான் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார் என்று. ஏற்கனவே லெபனான் மற்றும் காசாவுடனான போர் தொடர்பில் இஸ்ரேல் கொண்டுள்ள நிலைப்பாடுகளை வன்மையாக சாடியுள்ள உலகின் மற்றொரு நேட்டோ அமைப்பினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் துருக்கி ஜனாதிபதி மிக முக்கியத்துவ இடத்தை பிடிக்கிறார். துருக்கி ஜனாதிபதி ஈரானுடனான நெருங்கிய உறவு மற்றும் இஸ்ரேலுடனான முறுகல் நிலை என்பன காசா பிராந்தியத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இன சுத்திகரிப்பை தொடர்ந்தே வலுவாக மாறியுள்ளது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். காசா பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள இந்த நிலைமையை தொடர்ந்து வர்த்தக உடன்படிக்கையை ஏற்கனவே இஸ்ரேல் மீது வர்த்தக தடைகளை கூட துருக்கி கடந்த வருடத்தின் இறுதிப் பகுதியில் விதித்திருந்தது. இந்த நிலையில் இந்த ஆண்டினுடைய அடுத்து வருகின்ற முதல் பகுதியில் இஸ்ரேலுடனான அத்தனை தொடர்புகளும் இதனூடாக முற்றுமுழுதாக துண்டிக்கப்படும் என்று அறிய முடிகிறது. இதற்கு முன்பும் பல்வேறு நாடுகள் துண்டிப்புகளை மேற்கொண்டிருந்தாலும் இந்த பகுதியினுடைய முதல் பகுதியிலே இது இடம்பெறுவது, அதாவது புதிய வருடம் இடம்பெற உள்ள சூழலில் இது இடம்பெறுகிறது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். காசா பிராந்தியத்தில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இன சுத்திகரிப்புகளுக்கு காரணமான இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபையில் வைத்து உரையாற்றுகின்ற போது அவர் காசா பிராந்தியத்தின் கொலைகாரர் என்று வர்ணித்திருந்ததுடன் ஹிட்லருக்கு சமமாக அவரை பேசியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை 52 நாடுகளுடனான கையொப்பத்துடன் கூடிய ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபைக்கான இஸ்ரேலுக்கான ஆயுத தடை தீர்மானத்தின் பிரேரணையில் துருக்கியும் இருக்கிறது என்பது மிக முக்கியமான விடயம். இதேவேளை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மற்றும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் ஆகியோருக்கு உலகத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வை கொண்டு செல்வதற்கான தன்னுடைய ஆதரவை நல்கும் பொருட்டு அல்லது மறைமுகமாக அவர்களோடு இணைந்து செயல்படும் பொருட்டு பிரிக்ஸ் சமூகத்தில் இணைந்து கொள்ளும் எதிர்பார்ப்பையும் துருக்கி ஏற்கனவே கொண்டிருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த நிலையில்தான் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பது இங்கு கவனிக்கப்பட வேண்டியது. தொடர்ந்து இணைந்திருங்கள்.